அலெக்சாண்டர் இந்த உலகத்தையே தன்னுடைய காலடியில் வைப்பதற்காக உலக மேப்பையே வரைஞ்சார். வரைஞ்சி அந்த நாட்டை அனைத்து உலக நாடுகளையும் தன்னுடைய கண்ட்ரோலில் கொண்டு வந்தார். கொண்டு வந்துட்டு அவர் இறக்கிற தருவாயில் ஒரு ஆசைப்பட்டார். என்னன்னா, தன்னுடைய அமைச்சர்கள்லாம் கூப்பிட்டு அவர் சொன்னார், என்னுடைய இறுதி ஊர்வலத்தில் என்னுடைய பொட்டியை தூக்கிட்டு போவாங்கள்ல, சாவு பொட்டி, அப்போது என்னுடைய கைகள் ரெண்டுமே திறந்து வச்சிருக்கணும் அப்படின்னு சொன்னார். என்ன காரணம்னா, இந்த உலகத்தையே தன்னுடைய கண்ட்ரோலில் கொண்டு வந்திருந்த இந்த அலெக்சாண்டர் போகும்பொழுது ஒன்றுமே இல்லாமல் வெறும் கையோட போகிறான் அப்படின்னு இந்த மக்கள் உணரணும், நம்பர் ஒன்று. ரெண்டாவது, இந்த சவப்பெட்டியை தூக்கிட்டு போகிறாங்கல்ல, அதை நாலு பேர் தூக்கிட்டு போகணும். யார் யார் தெரியுமா? ஒன்று, இந்த உலகத்திலே பெரிய மருத்துவர். அந்த மருத்துவர் ஏன் அந்த மருத்துவரை தூக்கிட்டு போக சொன்னார்னா, இந்த இந்த உலகத்திலே எவ்வளோ பெரிய மருத்துவராலையும்